Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். டாட்டாவில் இண்டிகோ மாடல் கார் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டாட்டாவில் இண்டிகோ மாடல் கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. டிஎன் பத்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. ரீசெண்டாக ஹெட்டு சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. வண்டி இருக்கும் இடம் சேலம் மாவட்டத்தில் தாரமங்கலத்துக்கு பக்கத்தில் ஜலகண்டாபுரம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சுங்க. டயர் பாயிண்ட்ஸ் ஒரு எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க. இன்ஜின் ஆயில் வந்து ரீசெண்டாக வந்து மாற்றிருக்காங்க. பேட்டரி போட்டு எட்டு மாதம் வந்து ஆகுதுங்க. அமரன் பேட்டரி வந்து போட்டிருக்காங்க. ஸ்டெப்னி டயரும் வந்து அவைலபிளாக தாங்க இருக்குது. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. டாட்டால இண்டிகோ மாடல் கார் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய வாகனங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.